உறவு முறையை எனக்கு உலகமே தான், தமிழ எனக்கு அதன் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தான் தமிழ.
இன்னைக்கு நாங்கெல்லாம் பெண்கள் தலை நிமிர்ந்து நிக்கிறோம்னா ஸ்டாலின்னாலதான். ஒரு வருஷத்துல பன்னெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்கறாங்க. கேஸ், மருந்து, அரிசி, கரண்ட், பஸ் ஃப்ரீ, பஸ் ஃப்ரீ, இது எல்லாமே எங்களுக்கு இருக்குது. சரிங்களா? வீடு தேடி ரேஷன் அரிசி வருது. இப்ப என்னன்னு கேட்டா இப்ப ரேஷன்ல அரிசி எங்களுக்கு சும்மா கிடைக்குது. இவர் குடுக்கற ஆயிரம் ரூபாய் இருந்தா பேனை தட்டி விட்டுட்டு தூங்கலாம். ஏன்னு கேட்டா மேலையும் கரண்ட் இல்ல, வகுத்துக்கும் பிரச்சனை இல்ல. அப்ப நாங்க யாருக்கு ஓட்டு போடணும்? ஸ்டாலின் தானே ஓட்டு போடணும்.